ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்காக இந்த sevvai peyarchi இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா சுக்கிர பயிற்சின்னு போடுறீங்க, செவ்வாய் பயிற்சின்னு போடுறீங்க, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் புதன் பயிற்சி போடுறது இல்லையே அப்படின்ட்டு. sevvai peyarchi ஏன் அப்படின்னு கேட்டால், இரு நாடுகளுக்குள்ள சண்டை வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தவறான இடத்துல இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் மனஸ்தாபம் வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தப்பான இடத்துல இருக்கணும். உங்கள் ராசிக்கு தப்பான எதிரி ஸ்தானத்தில் இருக்கணும். அதே மாதிரி இரு மாநிலங்களுக்குள்ள இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும், தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மனஸ்தாபம் வரணும், இல்லை அந்த ஊர் மக்களுக்கும் நமக்கும் ஏதாவது சண்டை வரணும் அப்படின்னா செவ்வாய் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கணும். இப்போ குரு இருக்கிறது வந்து ரிஷபராசியில் இருக்கார், அதே இடத்துல செவ்வாய் இருக்கார். ஆனால் இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடங்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அப்படியே லிஸ்டே போடலாம். குறிப்பாக சமாதான உடன்படிக்கைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரு நாடுகளுக்குள்ள இப்போ வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த இடத்துல வந்து சமாதான உடன்படிக்கை, பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல சமாதானம். அதே சமயம் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருக்கு, அங்கேயும் சமாதான உடன்படிக்கை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை கர்நாடகாலேயோ இல்லை ஆந்திராலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ அனாவசியமான சில இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. தண்ணீரினால் இழப்பு, நெருப்பினால் இழப்பு, அனாவசியமான கலவரம் சார்ந்த இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம்னா இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இப்போ பலம் கம்மியாக இருக்காரு குருவோட சேர்ந்து. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வயநாட்டில் அந்த ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான் காரணம். இந்த மாதிரி நிலம் சார்ந்தது, சண்டை சார்ந்தது, இதெல்லாம் செவ்வாய் காரணமாக இருப்பார். அப்பேற்பட்ட செவ்வாய் பலமில்லாத ஒரு இடத்துக்கு போக போகிறாரு மிதுன ராசிக்கு. அந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் வந்து செவ்வாய்க்கு வந்து எதிரி. அதனால எதிரியோட வீட்டுக்கு போறதுனால ஸ்தான பலம் இருக்காது. இது தனிப்பட்ட ஜாதகத்துல கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எத்தனை நாள் வரைக்கும் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு மதியம் இரண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற செவ்வாய் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, அக்டோபர் இருபது மத்தியானம் ஒன் டுவெண்ட்டி பிஎம் வரை மிதுன ராசியில் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு நாட்கள். இந்த ஐம்பத்தி நாலு நாட்கள் செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. பூமி தொடர்பான விஷயத்திலெல்லாம் சில சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போ வந்து ஜப்பானில் கூட என்னுடைய நண்பர்கள் சில பேர் ஜப்பானில் இருக்காங்க, கன்சல்ட் பண்ணுறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அதிகமான பூகம்பம் ஏற்பட்டது, ஆனால் நாங்கள் கொஞ்சம் த சேஃபாக தான் இருக்கோம், பட் இருந்தாலும் பயமாக இருக்குது. இனி அந்த பயம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பூகம்ப பிரச்சனைகள் குறையும், சண்டை பிரச்சனைகள் குறையும், சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் காரணமாக இந்திய திருநாடு இருந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்தியாவுடைய பாரத பிரதமர், அதாவது திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் வந்து எதிரி வீட்டுக்கு போகிறதுனால இவருடைய வார்த்தை ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால இவருடைய வார்த்தைக்கு உலகமெங்கும் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக பாரதத்தின் நற்பெயர் மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த sevvai peyarchi நமக்கு என்ன கொடுக்க போகிறது, அடுத்தவங்களுக்கு என்ன வேணால் கொடுத்துட்டு போட்டோம், அந்த நாடு சண்டை போட்டா என்ன, இந்த நாடு சண்டை போட்டா என்ன, எனக்கு என்ன கொடுக்க போகிறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, வேற்று மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுடைய இந்தியன் மென்டாலிட்டி எப்படின்னா, எனக்கு என்ன எனக்கு என்ன லாபமா நஷ்டமா அப்படின்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியினால் வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த பூமியை விற்று வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ sevvai peyarchi ஏற்படுத்த போகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து சில பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு அமைகிறதுக்கும் வாய்ப்பு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவை விட்டு பிரியிறாருன்ட்டு கவலைப்படாதீங்க. சுக்கிரனுடைய வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை பலமில்லாத கூட்டணியாக இருந்தது. பலம் பொருந்திய கூட்டணி அமையறதை விட பலமில்லாத கூட்டணி அமையிறது வேஸ்ட்டு. இப்போ பிரியறதுனால மேலும் நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கணிப்பு. அதை இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் ராசிக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். viruchigam rasi. அன்பார்ந்த viruchigam rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருந்தார். அதனால் கொஞ்சம் முன்கோபத்தில் இருப்பீங்க, படபடப்பாக இருப்பீங்க. ஆனால் செவ்வாயின் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருந்ததுனால தலைமை பொறுப்பில் அமரக்கூடிய யோகம் ஏற்பட்டது. ஆனால் இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்களை மதித்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை வருது. அதனால் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் கூட உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொந்த வீடு வாங்கணும், இல்லை சொந்தமாக வந்து இடம் வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், இதுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு சற்று பயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. அவசரப்பட்டு கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இருக்கும். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பீர்கள். நான் கொடுத்த கமிட்மெண்ட்டை கீப்பப் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தலையை அடமானம் வச்சாவது அந்த பணத்தை கொடுப்பீங்களே தவிர யாருக்கிட்டையும் you will not get a sorry figure, சாரிப்பா என்னால் முடியல அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் ஈடுபடுவீர்கள். அதனால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நற்பெயர் ஏற்படுத்துகின்ற மாதங்களாக இந்த இரண்டு மாதங்கள் இருக்கும். இதில் அக்டோபர் பத்து குரு வக்ரகதி அடைகிறாரு அக்டோபர் பத்துலேருந்து. அதனால் உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைகிறதுனால வார்த்தைகளினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ யாருக்கிட்டையாவது கொடுத்த வாக்குறுதியை மீறி இருந்தீங்கன்னா அவர்களிடமும் கூட உங்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வற்புறுத்தலை செய்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப அமைதி ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் பூர்வீக சொத்து வாங்கியிருப்பீங்க, அப்பாவுடைய சொத்து உங்கள் கைக்கு வந்திருக்கும், அதை விற்க முடியாமல் இருந்திருப்பீங்க. அந்த இடத்த விற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை நீங்களே சொந்தமாக சம்பாதிச்ச சொத்து இருக்கும், அதை விற்க முடியாமல் இருந்திருக்கும். இப்போ அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் வருது. ஏன்னா பூமிக்காரகன் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பூமி மூலமான வருமானம் ஏற்படுறதுக்கும் கடன் மூலமான வருமானம் ஏற்படுறதுக்கும் கொடுத்த கடனை திருப்பி பெறுவதற்கு உண்டான யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் இருப்பார். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சற்று ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஏன்னா மறைவு ஸ்தானங்களில் உஷ்ணம் காரணமாக இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு. ஆண்களுக்கும் இருக்கும், பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படும். ஆப்ரேஷன், மைனர் ஆப்ரேஷன் வந்ததுன்னா கவலைப்படாதீங்க. இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பரிகாரம், அதாவது இந்த மூன்று மாதங்கள் ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து செப்டம்பர் அக்டோபர் இருபது வரைக்கும் உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள், துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். துர்கா சப்தஸ்லோகி எனும் மா மந்திரத்தை சொல்லி வருவதன் மூலமாக துர்க்கையின் அருளின் காரணமாக நவ கிரகங்களின் பாதிப்பிலிருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடத்துல குரு ராசியை பார்க்குறாரு, நாலாம் இடத்து சனி வக்கரகதியில ராசியை பார்க்குறாரு, எட்டாம் இடத்து செவ்வாய் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொண்டை பகுதியிலோ அல்லது இடுப்பு பகுதியிலோ இருக்கக்கூடிய மருத்துவ ரீதியான சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா துர்கா சப்தஸ்லோகியை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். துர்க்கைக்கு அபரிமிதமான ஆற்றலை தரக்கூடிய துர்க்கையின் அன்பை பெற்ற வேப்பிலை, வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரமாவது மத்தியான வேளையில் அமர்ந்து வாருங்கள். உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், மன அமைதி ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், மற்ற பெயர்ச்சிகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை, ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு, நான் சென்னையில் இருக்கேன், அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேரடியாக பலன்களை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உள்ளூரில் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் அப்பாயின்மெண்ட்னு கொடுத்துருப்பேன், அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள், கடன் சங்கடங்கள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான சங்கடங்கள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.